நீங்கள் காட்டும் வீடியோவில் இருப்பது துருக்கியில் உள்ள போன்டிக் மலைத்தொடர். இது கருங்கடல் பகுதியில் உள்ள அடர்ந்த காடுகள் மற்றும் அழகான நிலப்பரப்புகளுக்கு பெயர் பெற்றது. இந்த மலைகளின் பசுமையான பள்ளத்தாக்குகள் மற்றும் உயரமான சிகரங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இத்தாலியில் உள்ள அமால்ஃபி கடற்கரை. இது மிகவும் பிரபலமான சுற்றுலா தலம். இங்குள்ள மலைகளும் கடலும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். மேலும் இங்கு பல வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடங்கள் உள்ளன. போலந்து நாட்டில் உள்ள ஜாகோபோஸ்கி நீர்த்தேக்கம். இது கயாக்கிங் மற்றும் படகு சவாரிக்கு மிகவும் பிரபலமான இடம். இந்த இடம் அதன் அழகிய நிலப்பரப்பு மற்றும் அமைதியான சூழலுக்கு பெயர் பெற்றது. போலந்து நாட்டில் உள்ள டட்ரா மலைத்தொடர். இது மலையேற்றத்திற்கும் பனிச்சறுக்கு விளையாட்டிற்கும் மிகவும் பிரபலமான இடம். இந்த மலைகள் அதன் அழகிய சிகரங்கள் மற்றும் இயற்கை காட்சிகளுக்காக அறியப்படுகின்றன. துருக்கியில் உள்ள போர்ட் சைடாபாத் ஆகும். இது ஒரு அழகான துறைமுக நகரம். இங்குள்ள கடற்கரைகள், வரலாற்று கட்டிடங்கள் மற்றும் இயற்கை காட்சிகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இத்தாலியில் உள்ள சின்கே டெர்ரே ஆகும். இது வண்ணமயமான வீடுகள் நிறைந்த ஐந்து அழகிய கிராமங்களை கொண்ட ஒரு பகுதி. இந்த கிராமங்கள் மலைகளின் மீது கட்டப்பட்டு கடலை நோக்கி காட்சியளிக்கின்றன. இது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இந்த அழகான கிராமம் நேபாளத்தில் உள்ள கோர்கா மாவட்டத்தில் உள்ளது. இது இமயமலை அடிவாரத்தில் உள்ள ஒரு அமைதியான மலை கிராமம். இங்கு பசுமையான மலைகள், அழகான பள்ளத்தாக்குகள் மற்றும் அமைதியான சூழல் காண்பதற்கு ரம்மியமாக இருக்கும். இது இத்தாலியின் மூன்றாவது பெரிய ஏரியாகும். இது ஆழமான நீல நிற நீர் மற்றும் அதை சுற்றியுள்ள பசுமையான மலைகளுக்கு பெயர் பெற்றது. இது மிகவும் பிரபலமான சுற்றுலா தலமாகும். போலந்து நாட்டில் உள்ள மோர்ஸ்கி ஓகோ ஏரி. இது டட்ரா மலைகளில் உள்ள மிகப்பெரிய ஏரியாகும். இது மலையேற்றம் மற்றும் இயற்கை காட்சிகளை ரசிக்க மிகவும் பிரபலமான இடமாகும். இந்த ஏரியின் அமைதியான சூழல் பல சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. போலந்து நாட்டில் உள்ள டட்ரா மலைத்தொடர். இது போலந்தில் உள்ள மிக உயரமான மலைத்தொடர் ஆகும். இங்கு பனிச்சறுக்கு விளையாட்டு மற்றும் மலையேற்றம் போன்ற சாகச விளையாட்டுகளுக்கு மிகவும் பிரபலமானது.
போலந்து நாட்டில் உள்ள பியால்கா டட்சான்ஸ்கா கிராமம். இது டட்ரா மலைகளின் அடிவாரத்தில் உள்ள ஒரு அழகிய கிராமம். இந்த மலைகள் மலையேற்றத்திற்கும் பனிச்சறுக்கு விளையாட்டிற்கும் மிகவும் பிரபலமான இடமாகும். இங்குள்ள இயற்கை காட்சிகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இலங்கையில் உள்ள பண்டாரகம புத்தர் சிலை. இது அமைதியான சூழலில் அமைந்துள்ள ஒரு அழகான புத்தர் சிலை. இந்த சிலை அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இது உள்ளூர் மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் ஒரு பிரபலமான இடமாகும். போலந்தில் உள்ள ஜாகோபோஸ்கி நீர்த்தேக்கம். இது கயாக்கிங் மற்றும் படகு சவாரிக்கு மிகவும் பிரபலமான இடம். இந்த இடம் அதன் அழகிய நிலப்பரப்பு மற்றும் அமைதியான சூழலுக்கு பெயர் பெற்றது. இந்த இடம் போலந்தில் உள்ள ஜாகோபோஸ்கி நீர்த்தேக்கம். இது கயாக்கிங் மற்றும் படகு சவாரிக்கு மிகவும் பிரபலமான இடம். இந்த இடம் அதன் அழகிய நிலப்பரப்பு மற்றும் அமைதியான சூழலுக்கு பெயர் பெற்றது. இது ஸ்காட்லாந்தில் உள்ள ஒரு அழகான கிராமம். இது அமைதியான சூழல் மற்றும் அழகிய நிலப்பரப்புகளுக்கு பெயர் பெற்றது. இந்த கிராமம் சிறிய கடைகள், உணவகங்கள் மற்றும் பாரம்பரிய வீடுகளை கொண்டுள்ளது. தாய்லாந்தில் உள்ள புக்டோப் மலை. இது மூடுபனி நிறைந்த மலைகளுக்கு பெயர் பெற்றது. இங்கு வளைந்து நெளிந்து செல்லும் சாலைகளும் மலைகளின் அழகிய காட்சிகளும் பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருக்கும். செர்பியாவில் உள்ள பெல்கிரேட் தொலைக்காட்சி கோபுரம். இது பெல்கிரேட்டின் சின்னமாகும். இந்த கோபுரம் ஒரு உணவகம் மற்றும் பார்வையிடும் தளத்தை கொண்டுள்ளது. நகரத்தின் அழகிய காட்சிகளை இங்கிருந்து காணலாம். இத்தாலியில் உள்ள டோலமைட் மலைகள் ஆகும். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாகும். இந்த மலைகள் அதன் தனித்துவமான வடிவங்கள், செங்குத்தான பாறைகள் மற்றும் அழகிய நிலப்பரப்புகளுக்கு பெயர் பெற்றவை. இது மலையேற்றம் மற்றும் பனிச்சறுக்கு விளையாட்டுகளுக்கு மிகவும் பிரபலமான இடமாகும். டோலமைட் மலைகள் அதன் தனித்துவமான வடிவங்கள், செங்குத்தான பாறைகள் மற்றும் அழகிய பள்ளத்தாக்குகளுக்கு பெயர் பெற்றவை. இங்கு பசுமையான புல்வெளிகள் மற்றும் அடர்ந்த காடுகள் உள்ளன. இந்த மலைகள் மலையேற்றம் மற்றும் பனிச்சறுக்கு விளையாட்டுகளுக்கு மிகவும் பிரபலமான இடமாகும். போலந்து நாட்டில் உள்ள ஈகிள்ஸ் நெஸ்ட் கோட்டை. இது போலந்தின் பிரபலமான சுற்றுலா தலமாகும். இந்த கோட்டை சுண்ணாம்பு பாறை குன்றின் மீது கட்டப்பட்டுள்ளது. இது சுற்றிலும் உள்ள அழகிய மலைகளின் காட்சிகளை வழங்குகிறது.
இத்தாலியில் உள்ள பெல்லாஜியோ நகரம். இது லேக் கோமோவின் கரையில் அமைந்துள்ள ஒரு அழகான நகரம். அழகிய தோட்டங்கள், வில்லாக்கள் மற்றும் அமைதியான சூழலுக்கு பெயர் பெற்றது. பெல்லாஜியோவில் உள்ள கட்டிடங்கள் அதன் பாரம்பரிய கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றவை. இங்குள்ள வீடுகள் வண்ணமயமாகவும் அழகிய வேலைப்பாடுகளுடனும் காட்சியளிக்கின்றன. இந்த நகரத்தில் பல பழமையான தேவாலயங்கள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடங்கள் உள்ளன. நீங்கள் காட்டும் புல்வெளிகளும் மலைகளும் நியூசிலாந்தின் தெற்கு தீவில் உள்ளவை. இந்த மலைகள் நியூசிலாந்தின் தெற்கு ஆல்ப்ஸின் ஒரு பகுதியாகும். இந்த இடம் அதன் அழகிய நிலப்பரப்புகள், பனிப்பாறைகள் மற்றும் ஏரிகளுக்கு பெயர் பெற்றது. இந்த இடத்தின் பசுமையான புல்வெளிகள் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலங்களாக பயன்படுத்த ஏற்றதாக தெரிகிறது. நியூசிலாந்தின் தெற்கு தீவு அதன் வளமான விவசாய நிலங்களுக்கு பெயர் பெற்றது. போலந்து நாட்டில் உள்ள டட்ரா மலைத்தொடர். இது போலந்தில் உள்ள மிக உயரமான மலைத்தொடர் ஆகும். இங்கு பனிச்சறுக்கு விளையாட்டு மற்றும் மலையேற்றம் போன்ற சாகச விளையாட்டுகளுக்கு மிகவும் பிரபலமானது. அமெரிக்காவின் டென்னசி மாநிலத்தில் உள்ள பிராங்க்லின் நகரம். இது அமெரிக்க உள்நாட்டுப் போரின் போது நடந்த சண்டைக்கு பெயர் பெற்றது. இந்த நகரத்தில் பல வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் உள்ளன.